Taste Daily. Taste the Daily.
Rajeshwari Priya madam, அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் இப்போ சொல்லியிருக்காரு.
ஆ.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி சாட்சின்னு சொல்லலாமா?
அதுக்கு தான் சார், அதுக்கு தான் வந்து வழக்கு முடிஞ்சிருச்சு,
அதுக்கு தான் நாங்க கழுவி ஊத்துனோம் உங்களை.
ஏங்க நீங்க
சிபிஐக்கு வழக்கு கொடுத்தாங்க.
அதுக்கு தான் நாங்க
அதாவது
பயமே இல்லாம சிபிஐக்கு வழக்கு கொடுத்து சிபிஐ வழக்கு முடிஞ்சிருச்சு, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க.
உங்களை கழுவி ஊத்தினோம். அதுக்கு தான் உங்களை கழுவி ஊத்தினோம். ஆ.
என்ன பேச விடுறீங்களா அண்ணா?
திருப்பி திருப்பி நீங்க அதே பேசிக்கிட்டு இருக்க
அதுக்கு தான் உங்களை
போராட்டம்
வேண்டாம்
கழுவி ஊத்தினோம்.
என்ன கேள்வி என்கிட்ட கேட்டாரு,
போராட்டத்திற்கு பேர் போன நம்ம ஸ்டெர்லைட்னு சொல்லாமா?
சார். ஸ்டெர்லைட்
கேள்வியே என்கிட்ட கேட்டாரு.
பேராட்டத்துக்கு போறது சிவகாசி ஜெயலட்சுமி சொல்லலாமா?
சார், ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் வழக்கு, ஸ்டெர்லைட் சார்,
ஏங்க நீங்க அருப்புக்கோட்டை நிர்மலா தேவின்னு சொல்லலாமா? ஏங்க நீங்க ஒரு எஸ்பி ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா
அருணா சார்,
இல்ல நான் ஒரு நிமிடம்
சூசைட் பண்ணிக்கிட்டாரு, அந்த ஆட்சியை சொல்லலாமா?
கனகராஜ் சார், கனகராஜ் சார் சத்தம் போட்டு பேசினா ஒன்றும் இதுல வந்து இது கிடையாது.
அதை தான் நீங்க அதை கேட்கல.
அருணா ஜெகதீசன் அருணா ஜெகதீசன் கமிஷன் அமைச்சு அதுக்கான ரிப்போர்ட்
இல்ல நான்
அது
உங்க
நான் பேச
தெரியுது, ரிப்போர்ட் வருங்க,
உங்க கூட்டணி ஆட்சியிலே தான்
இல்ல என்ன
வரும், கண்டிப்பா
இருக்குது. நீங்க
ரிப்போர்ட் வந்துருச்சு சார்,
வரும்.
தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ரிப்போர்ட் வந்துருச்சுங்க.
என்ன நடவடிக்கை வரும்?
எல்லாத்துக்குமே
இவருக்கு அதுவே தெரியல, ரிப்போர்ட்
நடவடிக்கை
admk இல்ல, எல்லாத்துக்குமே admk ஆட்சியில தீர்வு கண்டிருக்காங்க.
வந்துருச்சு. ஆ.
நீங்க அதனால வந்து மடைமாற்றம் செய்ய வேணாம்.
தீர்வே காணலைங்க, தீர்வு காணல.
ராஜேஸ்வரி பிரியா மேடம்,
தீர்வு காணாம சிபிஐக்கு அனுப்புனாங்க பொள்ளாச்சியை.
சிபிஐக்கு கொடுத்தா தானே சார் விடிவு காலம் வரும். நீங்க தானே
ஏங்க
சிபிஐக்கு கொடுத்தது யாரு?
சொன்னீங்க,
ஏன்
அதிமுக.
உங்க கூட்டணி தான் சொல்லுச்சு
ஏன் முக்கியமான ஏன் கொடுத்தாங்க?
திமுக கொடுத்தது அதிமுக. ஆ.
சார். நீங்க தான் சார் சிபிஐ கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க
டிலே பண்ணாங்க எஃப்ஐஆர். ஆறுநூறு மாணவிகள். என்ன நீங்க
இப்ப
சார்.
மகளிர்,
நிகழ்ச்சியில எல்லாரும்
கனகராஜ் சார், சிபிஐக்கு யார்
இன்றைக்கு நீங்க மாணவிகள்
பேசணும்ல,
கேட்டது?
பாதுகாப்பு பத்தி
இல்ல
எல்லாரும் பேசணும்.
சொல்றீங்க,
எனக்கு வாய்ப்பே கொடுக்காம
சிபிஐக்கு யார் கேட்டது?
மாணவிகளுக்கு என்ன
கனகராஜ் சார்,
பேசிட்டே இருக்காரு அவரு.
பாதுகாப்பு கொடுத்தாங்க?
சிபிஐக்கு வழக்க கொடுக்க சொல்லி யார் கேட்டது?
பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க?
கனகராஜ் சார்,
அதெல்லாம் தவறு.
நான் சொல்றேன்
யாரு கேட்டதுன்னு கேக்குறேன்.
அதிமுக ஆட்சியில பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பே இல்லை.
இல்ல இல்ல,
கனகராஜ் சார்,
அதனாலதான் ஆட்சி
இதுக்கு வன்மையா கண்டிக்க கூடியது
இல்ல கனகராஜ் சார், இதெல்லாம்
மாற்றப்பட்டது.
என்ன சார்
தவறு.
சார், இதுக்கு வன்மையா
நான்
அதனாலதான் ஆட்சி.
கண்டிக்க கூடியது,
சொல்றதை கேளுங்க, இதெல்லாம் ரொம்ப தவறு.
பொள்ளாச்சி தான் காரணம்,
நான் சொல்றதை கேளுங்க
வன்மையா கண்டிக்க
பொள்ளாச்சி தான்
நீங்க
கூடிய காரணம்.
காரணம்,
கனகராஜ் சார்,
கேள்வியே என்கிட்ட கேட்டீங்க.
நீங்க இதை அலோவ் பண்ணக்கூடாது சார், இதை
பொள்ளாச்சி தான் காரணம்.
இதெல்லாம் ரொம்ப தவறு,
அலோவ்
நான் மைக்க
இது வன்மையா
பண்ணக்கூடாது.
கழட்டிடவா?
கண்டிக்கிறேன் நானு.
பொள்ளாச்சி தான்
நான்
என்னது சார் நீங்க
காரணம்,
நான்
சொல்றதை கேளுங்க.
இதையே
மைக்
பொள்ளாச்சி தான்.
பொள்ளாச்சி வழக்கு
நான் எந்திரிச்சு போயிடவா?
ஆறுநூறு
முடிஞ்சிருச்சு
சார்.
மாணவிகள், ஆறுநூறு மாணவிகள்
நீங்க இதோட நிறுத்துங்க சார்,
இங்க பாருங்க
கனகராஜ் சார், இது ரொம்ப தவறு.
இதையும் இல்லாமல் பேசுறாங்க சகோதரி.
இதோட
அதாவது
அதெல்லாம் எனக்கு
நிறுத்துங்க.
நெறியாளர், நீங்க என்ன என்கிட்ட தானே
பிடிக்கவே இல்லை.
இதுக்கு ஒரே ஒரு பதில்
கேள்வி கேட்டீங்க?
சகோதரிகளாக இருந்து கொண்டு ஆறுநூறு
சொல்லிக்கிறேன்
கேள்வி என்கிட்ட கேட்டீங்க.
மாணவிகள்,
சார். நீங்க
கனகராஜ் சார், இதெல்லாம் ரொம்ப
பதில் அவர் பேசிட்டு
இவ்வளவுதான் சார் உங்களுக்கு
தவறு.
இருக்காரு, நான் எந்திரிச்சு போயிடவா?
அதாவது
ஆறுநூறு மாணவிகள்.
இல்ல இல்ல தீர்ப்பா கொடுத்தாச்சு.
வழக்கு முடிஞ்சு தீர்ப்பே கொடுத்தாச்சு.
அதை தான் சொல்றேன்.
சிபிஐக்கு கேட்டது நீங்க, சிபிஐக்கு வழக்கு கொடுத்து தீர்ப்பு வந்துருச்சு.
அது தீர்ப்பு யார் மேல வந்தது?
இதுக்கு மேல தவறு.
தீவிர
குற்றவாளிகள் மேல தான் வந்திருக்கு,
குற்றவாளிகள்.
குற்றவாளிகள் மீது வந்துச்சு.
குற்றவாளிகள் மேல தான் வந்திருக்கு.
குற்றம் நடந்தது உண்மைதானே? குற்றம் நடந்தது உண்மைதானே?
இல்ல இல்ல, இதுக்கு நான் ஒரு பதில் சொல்லியே ஆகணும்
யாருங்க இல்லைன்னு சொன்னா?
இல்ல இல்ல மற்ற இல்ல
அது இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
இது இது என்னோட டைம், இது என்னோட டைம்.
சார். சார் இது ஒரு பதில் சொல்லிடுறேன். இவர் வந்து திரும்ப அதாவது ஒரு முடிந்து போன வழக்கை, அதாவது ஒரு பொய்யை வந்து சத்தமா பேசிட்டா அது உண்மையாயிடும் அப்படிங்கிறதும், அதுவும் ஒரு காங்கிரஸ் மாதிரி ஒரு மிதவாத கட்சி, ஒரு திமுக மாதிரியான தீவிரவாதிகளை ஆதரிப்பது அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கு காங்கிரஸ் செய்கின்ற மிக சார் பேசாம இருங்க சார், இவர்கள் செய்கின்ற
நல்லாட்சி ஆதரிக்கிறோம், நல்லாட்சியை ஆதரிக்கிறேன், தீவிரவாதி
என்ன என்ன பேச
மிகப்பெரிய
ஆதரிக்கல.
விடுறீங்களா?
துரோகம் இது.
இது தவறான விஷயம்.
மிக நீங்க ஆமா
தீவிரவாதின்னு சொல்றது தப்பு.
நான் தான்
என்ன பகல்காம் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவங்களா?
திப்புதான் அது அது
என்ன
அது மட்டும் தான்
மட்டும் தான்
பேசுறீங்க?
இல்ல இல்ல
செய்யலையா?
சார்.
தொடர்ந்து பாலியல்
என்ன பேசுறீங்க
நீங்க நூறு பேரை அங்க கொன்னீங்கல்ல,
இல்ல தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் திமுக கட்சியால நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க?
நான் திருப்பி வரேன்.
நூறு பேரை கள்ளச்சாராயத்துல
பேசுறீங்க நீங்க.
ராஜேஸ்வரி மேடம், நீங்க சொல்லுங்க
நீங்க நீங்க கொஞ்சம்
கொன்னீங்கல்ல, அது தீவிரவாதம்.
கள்ளச்சாராயம் இது அது தீவிரவாதம் இல்லை, தவறு தவறு, அதெல்லாம்
நூறு பேரை கள்ளச்சாராயத்துல கொன்னீங்கல்ல, அது தீவிரவாதம்.
மேடம். நாச்சியாள்
தீவிரவாதம் இல்லை.
நூறு பேரை கள்ளச்சாராயத்துல கொன்னது தீவிரவாதம்.
நாச்சியாள் சுகந்தி மேடம், அவருக்கு ஈல்டாவாதீங்க
சாத்தான் குளத்துல கொன்னது தீவிரவாதம்.
சார்.
இல்ல இல்ல
கனகராஜ் சார், சும்மா திருப்பி திருப்பி நீங்க வந்து நான் முடிந்த விஷயத்தை பேசிட்டே
சாத்தான் குளத்துல கொன்னது
இல்ல, இவர்
எனக்கு
நான் இல்ல இல்ல
பேசுறது அத்தனை நீங்க அவையில
இங்க பாருங்க, இப்ப
சாத்தான் குளத்து
ஏத்த கூடாது,
இல்ல. நீ அவங்க
இல்ல இல்ல
ஏத்த
பேசுறாங்க, அதுதான்
கனகராஜ் சார்,
ஏத்தக்கூடாது.
பேசுறேன்.
கனகராஜ் சார் ஒரு நிமிஷம். சாத்தான் குளத்துல சாத்தான் குளத்துல
இவர் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு.
ஏங்க தவறு தவறா நீங்க தான் பேச
அது எதையுமே வந்து நீங்களா பேசுறது
கனகராஜ் சார் ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்க
இல்லைங்க,
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன்,
சரி,
நீங்களா பேசுறது இல்லைங்க.
நீங்க பேச சொல்லுங்க,
ஒரு நிமிஷம் இருங்க.
கிளம்புறேன் நான்.
நிறுத்துங்க.
இல்ல நான் அவருக்கு பதில் சொல்லிடுறேன்.
நான் என்ன என்னட்ட நீங்க
ஆ
சாத்தான் குளத்துல ஆய்வாளரும் துணை ஆய்வாளரும் இன்னும் சிறையில தான் இருக்காங்க.
கேள்வி கேட்டு என்ன பேச விடுங்க. நான் எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு,
அதனால
என்னங்க
அநாகரிகமா இருக்கு.
ஆய்வாளரும் துணை ஆய்வாளரும் இன்னும் சிறையில தான் இருக்காங்க. அதனால வந்து எதுவுமே admk ஆட்சியில எல்லா தவறுக்கும் தீர்வு காணப்பட்டிருக்கு.
நீங்க ஒரு ஒரு இங்க பாருங்க, ஒரு மேனஸ் இருந்தா என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்.
குற்றம் நடந்தது இல்ல
நீங்க பேச ஆரம்பிச்சதே தவறு.
ஏங்க, நான் உங்ககிட்ட கேட்கல, இவங்க பேசுறாங்க குறுக்க, இவங்க கேள்விக்கு பேசிட்டு இருக்கமா.
அவங்க என்கிட்ட கேள்வி நிறைய ராஜ நீங்க ராஜேஸ்வரி பிரியா நீங்களா?
நீங்க உங்க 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 கேள்விக்கு நான் வந்து
நீங்க என்னையா நீங்க இப்படி பேசுறீங்க?
கனகராஜ் சார், கனகராஜ் சார்
குறுக்க வரவே இல்லை.
பேச விடுங்க,
நேரம் இல்ல. கனகராஜ் சார்,
பேசுறது இங்க, நீங்க பேசுங்க.
இப்ப பேச விடுங்க, இப்ப பேச விடுங்க, இப்ப
கனகராஜ் சார் நேரம் இல்ல.
ஆ பேசுங்க.
பேச விடுங்க. ஒரு பெண்ணுங்க அரக்கோணத்துல போய் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? திமுக காரவங்க தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல நின்று இந்த மாதிரி ஒரு பிஏவுக்கு என்ன இரையாக்குறாங்கன்னு இவ்வளவு வெளிப்படையாக சொன்னதையும் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவத்தையும் லிங்க் பண்றதே தவறு. முதல்ல அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி நான் திமுக காரன், இந்த தப்ப செய்வேன், என்ன எதுவும் செய்ய முடியாது, முடிஞ்சா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போடிங்கிறான். இது மாதிரி ஒரு நிகழ்வை ஒரு ஒரு தோட்டத்துக்கோ எங்கேயோ அழைச்சிட்டு போய் ஒரு பெண்ணை வந்து ஒரு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதை அட்டாக் பண்ணதுங்கிற அது வேறு, இது வேறு. அதை முத புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கறிஞர் நீங்க எதையும் எதையும் நம்ம முடிச்சு போட்டு பேசணுங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு, நான் சொல்லுவேன். இந்த ஆட்சியில கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த துறை வாரியாக பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். இதைத்தான் நாம இன்னைக்கு பேசணும். ஏன்னா இன்னைக்கு துறை வாரியாக போக்குவரத்து துறை எடுத்துங்க, இன்னைக்கு அவங்களுக்கு கூட்டுறவு வங்கியில கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் தமிழக அரசு அவங்களுக்கு நிலுவைத் தொகையை கொடுக்காததுனால. பள்ளி கல்வித்துறை எடுத்துங்க, நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்லை. கிராமப்புற மாணவர்களோட பள்ளி அந்த திறன் எப்படி இருக்கு, உத்தரப்பிரதேசத்தை விட பின்னாடி போயிட்டு இருக்கு. காவல்துறை எடுத்துங்க, ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியே காவல்துறை உங்களோட ஏஜென்சி கிடையாது, ஆளுங்கட்சியோடைய ஏஜென்சி கிடையாது, இது ஒரு அரசு ஏஜென்சின்னு உங்களுக்கு தலையில கொட்டு வச்சது. இதை விட ஒரு அசிங்கம் வேணுமா? அப்ப காவல்துறையை நீங்க தனித்து செயல்படவே விடல, உங்களுடைய அடிமையாக வச்சுக்கிட்டு தான் நீங்க செயல்பட்டீங்க. இவர் குறிப்பிட்டது போல லாக்அப் மரணங்கள் இருக்குல்ல, விசாரணை கைதிய மரணங்கள், எத்தனை மரணங்கள் நடந்திருக்கு திமுக ஆட்சியில நான் பட்டியலிட்டா வேதனையா இருக்கு, அவ்வளவு மரணங்கள் நடந்திருக்கு. இன்னும் அடுத்தடுத்த துறை வாரியாக சொல்லும்போது ஆவின் பால், குழந்தைங்க குடிக்கிற பால்ல ஏகப்பட்ட ஊழல்கள் செய்து எத்தனை நான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் லிட்டருக்கு மேல நம்ம கொள்முதல் செய்து கொண்டிருந்த அதிமுக ஆட்சியில செய்து கொண்டிருந்தாங்க. அப்படியே குறைச்சு குறைச்சு இருபதாயிரம் ஆயிரம் லிட்டருக்கு கொண்டுட்டு வந்தது திமுக ஆட்சி. நிர்வாக திறன் கிடையாது. அவர்களுடைய நோக்கமே கொள்ளையடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட மிகையா இருந்ததே தவிர இது மாதிரி மக்கள் சார்ந்தோ குழந்தைங்க குடிக்கிறதுனோ எதுவுமே அவர்கள்ட்ட எந்த எண்ணமுமே இல்லை. மிக மிக முக்கியமான இடங்க நாமக்கல்ல இப்ப சென்ற வாரம் வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. பள்ளி மாணவர்கள்ல எத்தனை பேர் போதைக்கு அடிமையா இருக்காங்க?
ஒன்பதுல இருந்து ஒன்பதாவதுல இருந்து ஒன்பதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும்.
இருபத்தோரு சதவீதம் பேர், முன்னூறு பேர் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் முன்னூறு பேர்ல அறுபத்தி மூணு பேர்.
ம்
இதுல வந்து ஐம்பது பேர்கிட்ட, அதாவது பதி பதிமூணு பேர் பெண்கள் வேற, மாணவிகளும் சேர்த்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதிர்ச்சியா இருக்கு. ஒரு தாயாக நம்ம இதை சிந்திச்சு பார்க்கும்போது இந்த ஆட்சியில தான் இந்த மெத்தப்பட்டமைங்கிற வார்த்தையை நாங்க கேள்விப்படுறோம். இது உண்மையா பொய்யாங்கிறது பாக்குறவங்களுக்கே தெரியும். போதை கலாச்சாரம் இருக்கலாம், காலம் காலமா இருக்கு. ஆனா இந்த நான்கு ஆண்டுகள்ல அதிகமானது மாதிரி எப்பவுமே அதிகமாகலைங்க. யாரை வேணாலும் கேளுங்க, அது திமுக காரங்களே நீங்க கூப்பிட்டு அடிமட்ட தொண்டரை கேட்டா கூட சொல்லுவாங்க.
இல்லை, முதல்வர் தான் two point O three point one O போட்டுகிட்டே போயிட்டு இருக்காரு மேடம்.
அது எல்லாமே அது எதற்கானது? ஒருவேளை போதையை அதிகப்படுத்துறதுக்கா இருக்கும். இவர்கள் ஆட்சியில போதைப் பொருளோட புழக்கம் அதிகமானது. சர்வதேச போதைப் பொருள், உலக அளவுல கிடைக்கிற அனைத்து போதைப் பொருளும் தமிழ்நாட்டுல கிடைக்கும். இந்த நிலையை உருவாக்கியது தான் திராவிட மாடல் ஆட்சி. நீங்க கொடுத்த தலைப்பை வந்து அவங்களே அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டது திராவிட மாடல். மக்கள் கொடுத்தது கள்ளச்சாராய மாடல், போதை மாடல், பாலியல் வன்கொடுமை மாடல். இது மாதிரி பல தலைப்புகளை மக்கள் கொடுக்கறாங்க.
இல்லை, தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவர் அந்த தம்பி வந்து என்னோட தம்பின்னு சொல்லி நம்ம சபாநாயகர் சொன்னார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் வந்து ஒரு பெண் வந்து தைரியமாக வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க.
ம்
காவல் நிலையத்தில் போய் புகார் மனு கொடுக்குறாங்க. எந்த காவல் நிலையத்தில் எடுக்கலை. உடனே டிஜிபி போய் பார்க்குறாங்க, அங்கேயும் புகார் மனு எடுக்கப்படலை. திருப்பி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அரக்கோணம் ரவி அவர்களை வந்து எம்எல்ஏ போய் சந்திக்கிறாங்க, அதிமுக சார்ந்தவங்களை.
அதிமுகவை சார்ந்த. ஆமா,
அவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு புகாரை பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணோடனே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்லையும் கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இது எந்த மாதிரி நடைமுறையில் இருக்குன்னு கேட்குறேன்.
அதுதான் இந்த இது
அதாவது நான் இருக்கிறதா சாவறதானே அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து கதறாங்க ஒரு வீடியோவில்.
இதுதாங்க ஒரு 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 பெண்ணுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு இதுதானே. நான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால அந்த பெண்ணால நீதியை தேடி போகவே முடியல. இந்த அளவுக்கு பிரஸ் மீட் கொடுத்தும் அதன் பிறகும் அவங்களுக்கு ஏற்ற வகையில விசாரணை நடக்குதானா நடக்கல. இன்னும் இன்னொரு நிகழ்வு பாத்தீங்களா இல்ல, வேலூர்ல அங்கன்வாடியில உட்காந்து மது குடிச்சிட்டு ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அவருக்கு பத்து ரூபாய் அபராதம், பத்து ரூபாய் அபராதம். ஏன்னா அவர் திமுக காரர், திமுகவில் மிக முக்கிய பொறுப்புல அந்த பகுதியில் இருக்கவங்களோட மகன் அப்படிங்கிறதுனால வெறும் பத்து ரூபாய் அபராதம். காவல்துறையில வழக்கும் எடுத்துக்கிறது இல்ல, சும்மா பேருக்கு தான். நீங்க திமுகவை சேர்ந்தவர்கள் குற்றம் செய்தால் இங்கே அது குற்றமாகவே பார்க்கப்படுறதில்ல.
இல்லை, திமுக இருந்தால் குற்றம் செய்யலாமா? அது ஒரு லைசன்ஸாக இருக்கா?
அதை தான் அதை லைசன்ஸா பயன்படுத்தி தானே நான் அடுக்கிட்டே வர அனைத்து பிரச்சனைகளுமே அவங்க திமுக காரவங்க திமுக இதையே தானே அவங்க பேனரா வச்சிருக்காங்க.
இல்லை, இந்த பெண்மணி கூட அந்த அரக்கோணத்தில் வந்து அந்த தெய்வ செயல் வந்து கொடுமைப்படுத்துறாரு. அவங்க வந்து அரசு மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகுறாங்க. தூ தூக்க மருந்து சாப்பிட்டு த
ஆமாமா, உடல் அளவுல பாதிக்கப்பட்டதை கூட அவங்க காண்பிக்கிறாங்க. ஆமா,
காமிக்கிறாங்க. மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகுறாங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த தெய்வ செல்வங்கிற வந்து எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்காம போலீஸுக்கும் தெரிவிக்காம நான் வந்து இந்த பக்கம் வந்து உதயநிதி பேர் வந்து பச்சை கொடுத்துருக்காராம், இந்த பக்கம் வந்து பொய்யாமொழி அன்பில் பொய்யா பொய்யாமொழி
அன்பில்
அன்பில் மகேஷ்.
பேர் மகேஷ் பொய்யாமொழி பேரை பச்சை கொடுத்துருக்காரா. நான் வந்து ரெண்டு பேருக்கும் பிஏ, அதனால் நீங்கள் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் தகவல் கொடுக்கக்கூடாது, நான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போகிறேன்னு கூட்டு போயிருக்காரு. கூட்டு போயிட்டு திருப்பியும் வந்து வீட்டில் வந்து கொடுமை பண்ணியிருக்காரு. இது வந்து அதாவது வந்து உதயநிதி அவர்கள் பேரும் அன்பில் பொய்யா பொய்யாமொழி மகேஷ் பொய்யாமொழி பேரும் வந்து லைசன்ஸா இது வந்து குற்றம் செய்யறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக இதுதான் அதிகாரம்.
ம் ம்
அவங்க சட்டத்தை மதிக்காதவங்க மட்டும் இல்லை, இவங்க யாரையுமே மதிக்காதவங்க. இவங்களுடைய ஆள் அப்படின்னு சொல்றது ஒரு லைசன்ஸ், அது அது வந்து சட்டத்துக்கு செல்லுமா?
ம் ம்
பச்சை குத்திக்கிட்டா இவங்க அவங்களுடைய ஆள் அப்படின்னா சட்டப்படி இவங்க குற்றவாளி கிடையாதுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான பாங்களை தாங்க தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. நிர்வாக திறன் இல்லைங்கிறது இன்னொன்னு சொல்லிடுறேன். இன்றைக்கு நடந்திருக்கு, இப்ப லேட்டஸ்டா நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுல கூட மின்கம்பம் சரிந்து பதினஞ்சு நாள் ஆயிருக்கு. தென்காசி ஆலங்குளத்துல ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. ஒரு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை இறந்துருக்கு. பதினஞ்சு நாளா யாருமே வந்து அதை சரி செய்யல. காரணம் என்ன தெரியுமா? நிர்வாகத்திறன் கிடையாது. அங்க பணியாளர்கள் இல்ல, பணியாளர்கள் பற்றாக்குறை. மின்சார வாரியத்துல பணியாளர்கள் பற்றாக்குறை. நம்ம ஒரு பக்கம் வந்து கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் பொய்யானது. நீட்டா இருக்கட்டும், வேலை வாய்ப்பை உருவாக்குறதா இருக்கட்டும், வேலை வாய்ப்பை உருவாக்கலை. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? கொல்ல கொள்ள அடிக்கிறதுல இளைஞர்கள் இறங்கி இருக்காங்க.
இல்லை
நகையா இருக்கட்டும், வீடு பூந்து கொள்ளை அடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எதனால ஏற்படுது ஒரு மாநிலத்துல?
இப்போ கூட நாற்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டாங்க.
ஆமா, இதுல வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இது மாதிரியான செயல்கள்
டிஎன்பிசியில் பதினோராயிரம் வேலைவாய்ப்பு தான் இருக்குது, நாற்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லி அவங்க அறிவிப்பு போடுறாங்க.
நிரப்பப்படலன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடம் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொன்னாங்க, கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க. இந்த வாக்குறுதிகளை ஒரு புறம் வச்சோம்னா அது ஒரு பெரிய லிஸ்ட். நீங்க கொடுக்கக்கூடிய பத்து நிமிடம் இதற்கெல்லாம் பத்தாது. நாம பேசணும்னு நினைச்சா தமிழகத்தோட அவல நிலை பல்வேறு இடங்கள்ல மிக கொடுமையான நிலையில இருக்கு. இதே அதிமுக ஆட்சியில எல்லா குற்றங்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சி நடந்தது. ஆனா இன்னைக்கு சர்வே படியே பதினைந்து சதவீத குற்றவாளிகள் கூட தண்டிக்கப்படுவதில்லை. எண்பத்தஞ்சு சதவீத பேர் நிரபராதியாக அறிவிக்கப்பட்டிருக்காங்கிறத ஆய்வு சொல்லுது, நான் சொல்லல. இதுல எந்த அரசியலும் கிடையாது.
அது
அதைத்தான் நாம பார்க்கணும்.
இல்லை மேடம், இப்போ திமுகவுக்கும் காவல்துறைக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா அந்த அரக்கோண சம்பவத்தில் அந்த ராகுல் DMK ஐடி விங்கிறது அந்த பெண்மணி கொடுத்த எவிடன்ஸ்லாம் வந்து அவர் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றிருக்கிறாராம்.
ம்
ஒருத்தவங்க வந்து ஒரு விக்டிம் வந்து ஒரு எவிடன்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க, அந்த ப்ரோ அந்த எவிடன்ஸ் வந்து எப்படி கா ஒரு தனிநபருக்கு போகுது?
அதுதான் அது அதனாலதான் ஐடி விங்க அதான் அதை தான்
தனிநபர் இல்லை, அவர் DMK I T wing ராகுல் அப்படின்னே பேர் அந்த பப்ளிஷ் ஆகுது.
ஏன் அப்போ தனிநபர் அப்போ IT wing வந்து அரசோட சேர்ந்ததா DMK ஐடி விங்?
சொல்றாரு. அதைத்தான் அதைத்தான் சொல்லியிருக்காரு நீதிபதியே. உங்களோட ஏஜென்சியா நீங்க செயல்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம்.
ம்
அது வந்து டி டிஎம்கேவோட ஏஜென்சியாக காவல்துறை செயல்படுது. இங்க என்ன தகவல் வந்தாலும் அதை உடனே ஐடி விங்குக்கு அனுப்புற அளவுக்கு அவங்க இன்டர்லிங்க் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சிங்க. நம்மளை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை இன்னைக்கு ஒரு ஆட்சியாளர்களுக்கு அடிமையாகன்னு சொன்னாலும் கோச்சுக்காதீங்க, எல்லாரையும் சொல்லலை, எல்லா காவலர்களையும் நான் குறிப்பிடல. யார் அப்படி நடந்துக்கிறாங்களோ அவர்களை நான் குறிப்பிடுறேன். அவர்களுக்கு நீங்க அடிமையாக மாறிட்டீங்கன்னா இங்க மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்?
ஏன் இவ்வளோ தவறு செய்கிறவங்களுக்கு ஏன் அடிப்படை உறுப்பினர் கூட எடுக்க மாட்டாங்க? வெறும் கட்சி பொறுப்புலேருந்து விலக்கி விட்டுட்டு என்ன என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க திமுக காரங்கன்னு ஒன்றும் புரியல.
திமுகவுடைய ஆட்சிங்க திமுக காரவங்களுக்காக மட்டுமே.
ஆ ம் ம்
கட்சிக்காரவங்க எனக்கு முக்கியம். கட்சிக்காரவங்க தப்பு செஞ்சா அவங்களை காப்பாத்துறது முக்கியம். அவர் யாருக்கு அப்பா?
ம்
இந்த குற்றவாளிகளுக்கு தான் அப்பா, பொதுமக்களுக்கு அப்பா கிடையாது.
ம்
இன்னைக்கு அரக்கோணத்துல தவிச்சு அந்த பொண்ணு பேட்டி கொடுத்தாங்களே, அந்த பொண்ணுக்கு இவர் அப்பா கிடையாது. இவர் யாருக்கெல்லாம் அப்பானா ஞானசேகரனுக்கு அப்பா, யார் யார் இந்த ஜாஃபர் சாதிக்கு அப்பா. இது மாதிரி குற்றவாளிகளாக யார் யாரெல்லாம் குற்ற செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இவர் அப்பா.
ஒரு இடைவேளைக்கு
ஒரு கிராம நிர்வாகி, அலுவலக நிர்வாகிங்க வெட்டி கொலை செஞ்சாங்க.
நம்ம எதை சொல்றது, எங்க சொல்றது? இன்னைக்கு போதை எதிர்த்து போராடக்கூடியவர்களை வெட்டி கொள்றாங்க. இன்னைக்கு மணல் மணல் குவாரியில மூணு லட்சம் மாமூல் வேணும்னு கேட்டு வீடு புகுந்து அடிச்சிருக்காங்க. பார்த்தோம்ல, தாம்பரத்துல வட்ட செயலாளர், திமுக வட்ட செயலாளர் வீடு புகுந்து அடிச்சு அம்மா அப்பா கொலை செய்திருவேன் மிரட்டி இருக்காரு.
நன்றி மேடம்.
அப்ப பெண் கவுன்சிலரோட கணவன்மார்கள் பண்ற அட்டூழியம் தாங்க முடியல.
அடுத்த சுற்றுல பேசுவோம் நம்ம.
இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
ஒரு இடைவேளைக்கு பிறகு பேசுவோம். ஒரு இடைவேளைக்கு பிறகு பேசுவோம். ராஜேஸ்வரி பிரியா மேடம், உங்க நிறைவு கருத்து.
அவர் கண்ணுக்கே தெரியல.
குடி நோயாளிகள் அதிகமாக்கி இந்த டாஸ்மாக் மூலமா குடும்பங்களை அழிச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து இப்ப ஆயிரம் ரூபாய் வேணுமா, இலவச பஸ் வேணுமா, அல்லது டாஸ்மாக மூடணுமான்னு கேட்டா கண்டிப்பா டாஸ்மாக மூடுங்கன்னு சொல்ற குரல் தான் இன்னைக்கு எழுப்பிட்டு இருக்காங்க. படிப்படியா குறைப்பன்னு சொன்னாங்களே, அதற்கான என்ன முயற்சியை இந்த நான்கு ஆண்டு காலமாக எடுத்தாங்க திமுகனா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு எல்லா குடும்பங்களையுமே
படிப்படியாக அந்த டெட்ரா பேக் வந்திருக்காங்க மேடம், குறைச்சி.
ஆமா குறைச்சி வந்திருக்காங்க. அவங்களோட கட்சி விழாக்கள்ல பீர் எடுத்து பரிமாற அளவுக்கு வந்திருக்காங்க. இன்னும் பல சட்டங்கள்லாம் போட வந்தாங்க. நான் எல்லாரும் எதிர்த்ததுனால அதை தடுத்திருந்தது. ஏன்னா திருமண கூடங்கள்ல குடிக்கலாம், விளையாட்டு மைதானத்துல குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்க முடியும், வீரன் தீரன்லாம் நீங்க எப்படி வந்து நீங்க வீரன் சூரன்லாம் பேர் வச்சு நீங்க வந்து மது பாட்டில்களை வந்து எந்த அளவுக்கு கவர்ச்சியாக உருவாக்கி கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வேலைகளைத்தான் செஞ்சுக்கிட்டு இவங்க இருக்காங்களே தவிர மக்களை பற்றியோ மக்களுடைய வளர்ச்சியை பற்றியோ வாழ்வாதாரத்தை பற்றியோ எந்த கவலையுமே இல்லாம இன்னைக்கு விலைவாசியிலையும் பல பிரச்சனைகளை மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க.
அதை கொண்டு வந்தது எந்த அரசாங்கம்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய பாடத்தை திமுகவிற்கு கற்பிப்பார்கள்.
நன்றி நன்றி மேடம்.